வணக்கம், welcome back to the channel. இன்னைக்கான வீடியோல பாத்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு த்ரீ இன் ஒன் ஃபர்டிலைசர் பண்ண போறோம். நம்ம போன சித்திரப்பட்டத்துல விதைகள்லாம் போட்டு செடிகள் வளர்த்துருப்போம் இல்லையா? அப்போ வந்துட்டு வெயில் ரொம்ப அதிகமா இருந்தனால எந்த செடியுமே சரியா வந்து வளராம ஈல்டு இல்லாம இருந்துச்சுங்க. நமக்கு வந்து அந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற டைம்ல மழை நல்லா வளர்ந்தனால அந்த டைம்ல ஒரு சில விதைகள் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறமே பாத்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, வெயில் ரொம்ப கம்மியாகி அப்பப்போ வந்து மழை வர மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த டைம்ல நம்ம செடிகள் எல்லாமே வந்துட்டு நல்லா வளர்ந்து இப்போ வந்துட்டு அந்த பூ பிடிக்கிற ஸ்டேஜோ காய் பிடிக்கிற ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்க. இந்த டைம்ல நம்ம இந்த இந்த ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்கறனால என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பூக்கள் வந்துட்டு உதிராம காய்களா மாறும். அதே மாதிரி அந்த செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். பூச்சி தாக்குதலுமே வந்துட்டு நம்ம கம்மி பண்றதுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு உரம். இப்போ அடிக்கடி வந்து மழை பெய்யறனால பூச்சி தாக்குதல் வந்து எப்போ வரும் எப்படி வரும்னே நமக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால நம்ம வந்து எதுக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையாவே வந்துட்டு இந்த உரத்தை வந்து கொடுத்து வச்சிடலாம். நம்ம கிட்ட பாத்துட்டீங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்கு. Grow bags, seeds, drain cell mat, bio உரங்கள் எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. நான் பாத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு எப்பப்போ வித டைம் கிடைக்குதோ விதைகள் கையில இருக்கோ அப்போ வந்து விதைகள் போட்டுட்டே இருப்பாங்க. அதனால இந்த விதை வந்துட்டு இந்த இத்தனை நாள்ல வந்து முளைச்சிருக்கு, இத்தனை நாள் ஆச்சு இந்த நாத்து அப்படின்றது கணக்கு வைக்க முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு இன்ச் மூணு இன்ச் வருது அப்படின்னா அந்த செடியை வந்து நான் மாத்தி வச்சிருவேன். எனக்கு எப்படி டைம் வந்து கன்வீனியன்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணிடுறதுங்க. கத்திரி செடி, வெண்டை செடி, கொத்தவரங்காய் இதெல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு இப்பதான் இலையெல்லாம் வந்து கொஞ்சம் பட்டப்பட்டையா பெருசா வந்து வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம போட்ட தர்பூசணி, முலாம்பழம், அதுக்கப்புறமா வெள்ளரி இதெல்லாமே பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடி படர படரவே வந்துட்டு பூக்கள் வச்சு வளர்ந்துட்டு இருக்கனால இப்போ ஒரு சில பிஞ்சுகளும் பூக்களும் நம்ம கண்ணுக்கு வந்து தென்படுது. அதே மாதிரி இந்த கீரைகளும் வந்துட்டு நல்லா தள தளன்னு வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம போன ஒரு ஒன் வீக் முன்னாடி ஹார்வெஸ்ட் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் அடுத்த அறுவடைக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இந்த டைம்ல நம்ம வந்து பூச்சி தாக்குதல் இல்லாம இருக்கிறதுக்கும் மண்ணோட அந்த ஃபெர்டிலிட்டி லெவல் இருக்கு இல்லையா, அதை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த பூக்கள் வந்துட்டு நல்லா காயா மாறுறதுக்கும் வந்துட்டு ஒரு சில உரங்கள் வந்து நம்ம கொடுப்போம் இல்லையா. ஸோ போன வாரம் பார்த்துட்டீங்க நம்மனா கடுகை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஃபர்டிலைசர் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அப்போ அது யூஸ் பண்ணி ஓரளவுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த வாரம் வந்துட்டு இன்னொரு உரம் வந்து தயாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தயாரிச்சிருக்கேன். இந்த உரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம எதையுமே நம்ம வீட்டுல பண்ணும்போது உடனே இப்போ இப்போ ரெடி பண்ணி நம்ம ஒன் ஹவர்ல கொடுக்குறோம் அப்படின்றது கொடுக்க முடியாது. கொஞ்சமா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கணும். அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு அதோட பவர் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாவே கிடைக்கும். ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து வாழைப்பூ சமையலுக்காக வாங்கியிருந்தோம். ஸோ நம்ம அந்த பூவை யூஸ் பண்ணிட்டு அந்த மேல இருக்கக்கூடிய அந்த பூவோட அந்த மடல் மாதிரி இருக்கும் இல்லையா, மடல் நடுவுல இருக்க தண்டு இதெல்லாமே வந்துட்டு நம்ம அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம். இதெல்லாமே யூஸ் பண்ணி ரொம்ப நல்ல ஒரு ஃபர்டிலைசர் வந்து ரெடி பண்ணலாங்க. இதுல பாத்தீங்க உங்களுக்கு வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கு. அயன், கால்சியம் எல்லாமே இருக்குங்க. என்னதான் வந்துட்டு செடிகளுக்கு வந்துட்டு என்பிகே உங்களுக்கு வந்து பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், கால்சியம், அயன்னு எத்தனை உரங்கள் கொடுத்தாலுமே அந்த மண்ணுல வந்துட்டு நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த செடி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வளரும். ஸோ இந்த லிக்விட் ஃபர்டிலைசர்ல பேரூட்ட சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே நிறைய இருக்கிறனால ஸோ நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு விளைச்சல் அப்படிங்கறத எடுக்க முடியும். இது பூச்சி விரட்டியா எப்படி செயல்படும் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் வந்துட்டு அந்த பூச்சிகள் மேல ஒரு நெடி மாதிரி அடிச்சு பூச்சிகள் வந்து வராம இருக்கிறதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இல்லாம வந்துட்டு இந்த செடி வளர்றதுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து இதுல இருக்குங்க. பொட்டாசியம் வந்துட்டு எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பூக்கள் பூக்குது, அதாவது அந்த அதுக்கான கரெக்டான டைம்ல பூக்கள் பூக்குது அப்படின்னா அந்த பூக்களை வந்து காயா மாத்துறதுக்கும் கரெக்டா அந்த பருவத்துல இதை வந்து பூக்கள் பூக்கறதுக்கு தூண்டுறதுக்குமே வந்து இந்த பொட்டாசியம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நார்மலா நம்ம வந்து இந்த வாழைப்பழ தோலை வந்துட்டு ரோஜா செடிகளுக்கு கொடுப்போம் இல்லையா, ஏன் அப்படின்னா அந்த டைம் வரும்போது அதை வந்துட்டு மொட்டு வைக்கிறதுக்கு வந்து அந்த செடியை வந்து தூண்டி விடுறது தான் இந்த பொட்டாசியமோட வேலை. ஸோ அந்த வேலையை வந்துட்டு நம்ம வந்து பூக்கள் வழியாகவும் நம்ம வந்து செய்ய வைக்கலாம். வாழைப்பூவோட அந்த பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ பெட்டல்ஸா இருக்கட்டும் இல்லைன்னா உள்ள இருக்கக்கூடிய தண்டு எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, குட்டி குட்டி பீசஸா வந்து கட் பண்ணிருங்க. உள்ள போக போக நமக்கு ரொம்ப பொடி பொடியான பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த பூக்கள் போட்டாலுமே இன்னும் நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை வந்துட்டு நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு ஒரு டப்பா க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதுல வந்துட்டு அந்த கட் பண்ண வாழைப்பூக்கள் எல்லாம் போட்டு அதை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊத்தணுங்க. தண்ணி ஊத்தி ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா நீங்க அஞ்சு நாள் வரைக்குமே அதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அது நல்லா புளிக்க புளிக்க உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் வந்து செடிகள் மேல நம் பார்க்க முடியும். நான் வந்து போன வாரம் வந்து நம்ம கடுகு உரம் கொடுத்தனால இந்த வாரம் இந்த உரம் கொடுத்தலான்னு பிளான் பண்ணி மூணு நாள்ல எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நீங்க நார்மலா அந்த பஞ்சகாவிய மீனமிலம்லாம் எப்படி கொடுப்போம்னா நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் நம்ம கொடுப்போம் இல்லையா. ஸோ இதுல பாத்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் இந்த உரம் வந்து நீங்க கலந்துக்கலாம். ரேஷியோல கலக்கணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து அந்த பஞ்சகாவியம் மீனமிலம்லாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் அதிகபட்சம் ஒரு முப்பது எம்எல் வரைக்கும் நம்ம கலப்போமா. இதுல வந்துட்டு நீங்க ஒரு லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் இந்த ஃபர்டிலைசர் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். பாதிக்கு பாதி நீங்க வந்து எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த வாழைப்பூ வந்து ஃபுல்லா அந்த தண்ணியில ஊற வச்சு அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில தானே இறக்கியிருக்கோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு லிக்விட் பிளஸ் ஃபர்டிலைசர் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். வாட்டர் பிளஸ் ஃபர்டிலைசர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கனால ஒரு பாதிக்கு பாதி ரேஷியோல நீங்க வந்து செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா கூட போதுமானது. அது முக்கியமா இந்த பூக்கள் வந்து செடிகள்ல பூக்கள் பிடிக்கிற டைம்ல வந்து கொடுங்க. அது வந்து பூச்செடிகளா இருக்கட்டும் காய்கறி செடிகளா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் இந்த டைம்ல நீங்க கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க வந்து இன்டோர் பிளான்ஸா வைக்கிறீங்க இல்ல ஹேங்கிங் பிளான்ஸா வச்சிருக்கீங்க, சும்மா அழகு செடிக்கு தாங்க வைக்கிறேன் இதுக்கெல்லாம் கொடுக்கலாமான்னா தாராளமா கொடுக்கலாம். இது பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பூச்சி விரட்டி மட்டும் கிடையாது, செடியோட வளர்ச்சி ஊக்கி மட்டும் கிடையாது, பிஞ்சு உதிராம இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அந்த மண் வளத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, அந்த குவாலிட்டி ஆஃப் the சாயில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண்ணோட குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நார்மலா பாத்துட்டீங்கன்னா இதை இந்த ஃபர்டிலைசர் வந்து இந்த விவசாய நிலங்கள்லயுமே யூஸ் பண்றாங்க. நம்ம ஒரு விவசாய நிலம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து எல்லா சத்துக்களுமே இருக்குமா அப்படின்னா அது டவுட்டு தான். அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா இந்த ஃபர்டிலைசர் வந்து கொடுத்து அதுக்கப்புறமா என்ன பயிர் வைக்கணுமோ அந்த பயிர் வந்து வைக்கிறாங்க. இந்த உரத்தை வந்துட்டு நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். வார வாரம் ஒரு homemade fertilizer அப்படின்றத பிளான் பண்ணிட்டு இந்த உரத்தை வந்துட்டு ஒரு வாரம் மாசத்துக்கு ஒரு தடவை கொடுங்க, அதுவே போதுமானதா இருக்கும். இதுவே நீங்க பூச்சி விரட்டியா யூஸ் பண்றீங்க அப்படின்னா நம்ம இலைகள் மேல அப்படியே ஸ்ப்ரே பாட்டில் போட்டு நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகளுக்கு நம்ம என்ன உரம் கொடுத்தாலும் மண்ணுல என்ன சத்து இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த செடிகள் வந்துட்டு நல்லா வளர்றது, காய் பிடிக்கிறது எல்லாமே. முதல்ல அந்த மண்ணோட வளத்தை வந்து அதிகப்படுத்துங்க. அதுக்கப்புறமா நீங்க தூவி விடுற எல்லா விதைகளுமே நல்லா வளர்ந்து நமக்கு வந்து ஈல்டு அப்படிங்கிறது கொடுக்குங்க. தயாரிக்கக்கூடிய அந்த செலவில்லாத உரங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு உரம் அப்படின்னு பிளான் பண்ணி நாலு வாரத்துக்கு நாலு உரம் நீங்க கரெக்டா ரெகுலரா அதை கொடுத்துட்டு வரும்போதே நம்மளால எதிர்பார்த்த அளவுக்கு ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.